ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிச்சன் பக்கம் வந்திருக்கோம். Welcome back to Gova's Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வித்தியாசமான ஒரு ரெசிபி தான், முடவாட்டுக்கால் சூப். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடவாட்டுக்கால் சூப் அப்படின்னோடனே நான் என்ன நினச்சேன்னா, நொண்டியாக இருக்கிற ஒரு ஆடோட காலோட சூப் அப்படின்னு தான் உண்மையிலே நான் நினச்சேன். ஆனால் அது கிடையாது. வாங்க என்னன்னு பார்க்கலாம். இதுதான் அந்த முடவாட்டுக்கால். இதை பார்த்தீங்கன்னா அப்படியே அச்சு அசலாக ஆட்டோட கால் மாதிரியே இருக்குது பாருங்கள். மேலே இருக்கிற அந்த கருப்பு கருப்பாக இருக்கிற அந்த ஆடோட முடியை பொசுக்குன மாதிரியே அப்படியே ஆடோட கால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. எங்கள் பெரியண்ண வீட்டில் ஏற்காடுக்கு டூர் போயிருக்காங்க. அங்கே போனப்போ இந்த சூப்பு கொடுத்துருக்காங்க. சூப்பு சூப்பராக இருக்கவும் என்ன சூப்புன்னு கேட்கவும் முடவாட்டு கால் சூப்புன்னு சொல்லியிருக்காங்க. உடனேயே வீட்லேயும் நம்ம செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அங்கேயே இந்த முடவாட்டு காலையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து ஆடோட காலே கிடையாது, இது வந்து ஒரு கிழங்கு. ஸோ இதை வந்து வெஜ் ஆட்டுக்கால் சூப் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இந்த சூப்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டே கேட்டுட்டு வந்திருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி செஞ்சாங்க. மற்றபடி நம்ம இஷ்டம் போல் கூட செய்யலாம். இந்த சூப்போட செய்முறை பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருந்தது. ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஜென்ரலாகவே சூப்பு வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது இந்த கிழங்கு சூப்பு வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொன்னாங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம தண்ணியில் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சிட்டோம்னா நமக்கு தோல் எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். நம்ம எல்லா கிழங்கையுமே இந்த மாதிரி நல்லா சுத்தமாக தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி தோல் இல்லாமல் நல்லா ஒயிட் கலரில் இந்த கிழங்கு இருக்கிற மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம தோலை எடுத்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கொஞ்சம் மண்ணெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கு இல்லையா, அதனால் இந்த உரித்த கிழங்கை வந்து நம்ம நல்லா தண்ணியில் க்ளீனாக அலசி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சுத்தமாக நம்ம கிழங்குல கொஞ்சம் கூட மண் அந்த தோல் இல்லாமல் அந்த இஞ்சியெல்லாம் தோல் செதுக்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா தோல் செதுக்கி எடுத்துட்டு அதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக ஒரு கிண்ணத்தில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம இஞ்சி நசுக்குவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நசுக்கி போட்டால் நல்லா சாறு வரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நசுக்கணும். ஸோ நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிட்டா நமக்கு நசுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுனால நம்ம குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ கட் பண்ண நம்ம குட்டி குட்டி பீஸெல்லாம் இந்த மாதிரி இஞ்சி நசுக்கிறதுல போட்டு நல்லா நசுக்கி விட்டுட்டு நம்ம குக்கரில் டைரெக்டாக போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்ச எல்லா கிழங்கு பீஸையும் இதே மாதிரியே நசுக்கி எல்லாத்தையும் நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கிட்டு அதை நல்லா தோல் செதுக்கிட்டு அதை நல்லா கழுவிட்டு அதையும் நம்ம நச்சு அந்த குக்கர்லேயே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். இதையுமே நம்ம ரசத்துக்கு நுணுக்கிற மாதிரி நல்லா நுணுக்கி இதையும் நம்ம அந்த குக்கர்லேயே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். எந்த உப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நமக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கும்போது நம்ம இஞ்சி நசுக்கணும், அந்த மிளகு ஜீரகம்லாம் நுணுக்கணும் இல்லையா, அதுலேயே நம்ம தண்ணியை கலந்து அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை மூடிட்டு ஸ்டீம் வந்தோடனே வெயிட் போட்டுட்டு ஒரு 4-5 விசில் விட்டுக்கலாம். எப்படி விசில் விட்டாலும் அந்த கிழங்கை வந்து நம்ம சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த கிழங்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கரும்பெல்லாம் மென்று போடுவோம்ல நம்ம, அப்போ அது சக்கையாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சக்கையாக இருக்கும், அதை நம்ம சாப்பிட முடியாது. ஸோ அதோட சூப்பு மட்டும்தான் நம்ம குடிக்க போகிறோம்.
இப்போ 4-5 விசில் வந்து நம்ம இறக்கி வச்சாச்சு. வாங்க இப்போ சூப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதை பார்க்கும்போது வர டீ வர காஃபிலாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த கலரில் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு சூப்பு குடிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அன்றைக்கி கருவேப்பிலையும் இல்லை கொத்தமல்லியும் இல்லை. ஸோ நாங்கள் ப்ளைனாக தான் குடித்தோம். அதுவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் இதை வந்து முடவாட்டுக்கால் அப்படிங்கிறது நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. ஒருவேளை உங்களுக்கு இது கிடைச்சதுனாலும் சரி, அல்லது நீங்கள் ஏற்காடு போகிறப்ப இது உங்களுக்கு கிடைச்சாலும் சரி, நீங்கள் வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நான் வந்து நாக்பூர்லேருந்து சென்னை வந்ததுக்கப்புறம் கெஸ்ட்டாகவே சுற்றிட்டு இருக்கிறதுனால நான் கிச்சன் சைடே போகலை. ஸோ குக்கிங் வீடியோ என்னால் போட முடியல. இது கூட அண்ணியோட தங்கச்சி அவங்க தான் செஞ்சாங்க. அவங்க செய்யும்போது நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகைன் thanks for வாட்சிங்.